பிரதமர் மோடி அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கும் 7 பெண்கள் யார் இவர்கள் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பிரதமர் மோடி 3.0 அமைச்சரவையில் பெண்கள் 7 பேர் இடம்பெற்றுள்ளனர். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மத்தியில் மீண்டும் ஆட்சி அமைத்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர் மற்றும் அக்கூட்டணியின் நாடாளுமன்ற கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள narendra modi மூன்றாவது முறையாக பிரதமராக நேற்று பதவியேற்றுக் கொண்டார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பிரதமர் மோடியுடன் 72 பேர் புதிய அமைச்சர்களாக பொறுப்பேற்றுக் கொண்டனர். அதில் 7 பேர் பெண்கள் ஆவர். இந்த 7 பேரில் 2 பேர் கேபினட் அந்தஸ்து அமைச்சர்களாக பொறுப்பேற்றுள்ளனர். கடந்த முறை மொத்தம் 11 பெண்கள் மோடியின் அமைச்சரவையில் இருந்த நிலையில் இந்த முறை 7 பேர் மட்டுமே இடம்பெற்றுள்ளனர். நிர்மலா சீதாராமன் மற்றும் அன்னபூர்ணா தேவி ஆகியோர் கேபினட் அமைச்சர்களாக பதவியேற்றனர். மாநிலங்களவை எம்பியாக நிர்மலா சீதாராமனுக்கு இதற்கு முன்பு நிதித்துறை, பாதுகாப்புத்துறை போன்ற முக்கிய இலாக்காக்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. அதே சமயம் ஜார்க்கண்ட் மாநிலம் கொடர்மா மக்களவை தொகுதி எம்பியான அன்னபூர்ணா தேவி இணை அமைச்சராக இருந்து கேபினட் அமைச்சராக பதவி உயர்வு பெற்றுள்ளார். கடந்த மோடி 2.0 அரசியலில் அவர் கல்வி இணையமைச்சராக இருந்துள்ளார். அனுப்ரியா பட்டேல், ரஷா கட்சே, சாவித்ரி தாகூர், ஷோபா கரந்த்லாஜே மற்றும் நிமுபென் பம்பானியா ஆகியோரும் அமைச்சர்களாக நேற்று பதவியேற்றுக் கொண்டனர். அனுப்ரியா பட்டேல் பாஜகவின் கூட்டணி கட்சியான அப்னா தளத்தின் தலைவர் ஆவார். நரேந்திர மோடியின் முதல் அரசாங்கத்தில் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சராக இவர் இருந்துள்ளார். மேலும் மோடி 2.0 அரசின் வர்த்தக மற்றும் தொழில்துறைக்கான இணையமைச்சராகவும் இருந்துள்ளார். இந்த தேர்தலில் மக்களவையில் அவரது ஆட்சியின் எண்ணிக்கை 2 இருந்து 1 குறைந்துள்ளது. 37 வயதான ரக்ஷா கட்சே மகாராஷ்டிரா மாநிலத்தின் மூத்த அரசியல்வாதி ஏக்நாத் கட்சேவின் மருமகள் ஆவார். ரேவர் மக்களவை தொகுதியில் இருந்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றுள்ள அவர் இதற்கு முன்பு சர்பஞ்சாகவும் ஜிலா பரிஷாத் உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார். மோடி 3.0இல் இடம் பிடித்த மற்றொரு பெண் அமைச்சர் சாவித்ரி தாகூர் ஆவார். மத்திய பிரதேச மாநிலம் தார் மக்களவை தொகுதியில் இருந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றுள்ள சாவித்ரி தாகூர் பஞ்சாயத்து மட்டத்தில் பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். கர்நாடகாவைச் சேர்ந்த ஷோபா கரந்த்லாஜே இதற்கு முன்பு இணையமைச்சராக பணியாற்றியவர். 2 முறை எம்பியான இவர் உணவு பதப்படுத்தும் தொழில்கள் மற்றும் விவசாயம் மற்றும் விவசாயிகளின் நலன் போன்ற துறைகளை இதற்கு முன்பு வகித்துள்ளார். குஜராத் மாநிலம் பாவ்நகர் மக்களவை தொகுதி எம்பியான நிமுபென் பம்பானியா முன்னாள் ஆசிரியர் ஆவார். 57 வயதான இவர் இதற்கு முன்பு பாவ்நகர் மேயராக இருந்துள்ளார். பாஜகவின் பல்வேறு நிர்வாக பொறுப்புகளையும் இவர் வகித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.